Hi friends, welcome to sembavinVeedu. இன்றைக்கி நம்ம ஒரு shopping haul video தான் பார்க்க போகிறோங்க. நான் வந்து இது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் செட்டு ரெண்டு செட்டு ஆர்டர் பண்ணேன். அதை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinVeedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Blue color stone வச்ச Necklace set. இது வந்து பார்த்தீங்கன்னா Traditional Jewel set அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இதை நம்ம வந்து சாரீக்கும் வேர் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம சுடிதார் அந்த மாதிரி போட்டாலும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட பேஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அலாய் மெட்டீரியல். இதோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இலை இலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லாவே இருக்குது டிசைனு. இதுக்கு கொடுத்துருக்க இயரிங்கும் பார்த்தீங்கன்னா புது மாடலாக இருக்குது. இது ரெண்டுமே நம்ம வேர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நெக்லஸ் செட்டு சேர்ந்தது அறுநூத்தி பதிமூணு ரூபாய் இதோட ரேட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா அலாய் தான்.
பாருங்க, நெக்லஸ் வந்து சூப்பராக இருக்குது. கோல்டு பிளேட்டில் வந்து உங்களுக்கு அலாய் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. சின்ன குட்டி குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு கல் வச்சுருக்காங்க, ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு உடையாமல் இருக்கிறதுக்காக இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பெண்ட் ஆயிரும். ஸோ அதனால் அவங்க இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு வந்து போர்ஷன் வந்து பெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அப்படியே இந்த கவரில் போட்டு வைக்காம நம்ம வந்து நம்மளுடைய பழைய நெக்லஸ் பாக்ஸஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, கோல்டு பாக்ஸ் வச்சிருக்கிற கோல்டு நெக்லஸ்லாம் விற்கிற பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் அதில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி, வாரண்டியோ கேரண்டி அதெல்லாம் கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா ஒன் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கா. ஒன் இயர் வரைக்கும் நல்லாவே இருக்கும் நம்மளுக்கு. ஒன் இயர் வந்து நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து எப்படி வந்து நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் போட்டுட்டு போயிட்டு வந்த உடனேயே கழட்டி அதை வந்து லைட்டாக தண்ணியில் வந்து கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதோட கோல்டன் கலர்லாம் போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து வந்த உடனே கழட்டி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய வேர்வைனால உப்பு, நம்மளோட வேர்வையில் உப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து இதில் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கும். அப்படியே வைக்கிறப்ப அது வந்து அரிச்சிட்டு இதெல்லாம் வெள்ளை ஆயிடும், உங்களுக்கு கோல்டன் கலர் மாதிரி வெள்ளையாக போயிடும். ஸோ வந்து நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் வந்து நம்ம இந்த கல்லில் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்த உடனே நீங்கள் லைட்டாக வந்து கழுவிட்டு நல்லா வந்து பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு எதுவுமே ஆகாது. இதுக்கு வந்து இயரிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இயரிங் டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மெட்டீரியல் தான், டிசைன் டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா லுக், ராயல் லுக்காக இருக்குது. இதோட இயரிங் இது. அடுத்த டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த டிசைன்.
இது ஒரு டிசைன், அழகாக இருக்குது டிசைன். இதில் வந்து ஒரு நல்லா வந்து ஒரு இது மாதிரி முத்து மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த டிசைன். இது எல்லாமே மூணு செட்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுநூத்தி பதினோரு ரூபாய் தான். அப்போ வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இப்போ ஆஃபர் இருக்கா அப்படின்னு தெரியல. நான் லிங்க் அதோட லிங்க் கொடுக்குறேன், ஃப்ளிப்கார்ட்டோட அந்த லிங்க் கொடுக்குறேன், இந்த ப்ராடக்டோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க.
இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்ல கிராண்டாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு போகலாம். நம்மளுக்கு இவ்வளோ சீப்பான ரேட்டில் வந்து நம்ம டிசைன் டிசைனாக வாங்கி போட்டுக்கலாம். நம்ம இப்போ கோல்டெல்லாம் வாங்கினோம்னா ஒரே டிசைன் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அடுத்த டிசைன். இதோட டாலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது அடுத்த டிசைன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்து மாதிரி டிசைன் கொடுத்து, தோடுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இயரிங்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது டிசைனு. நம்ம இதுக்கு கலரிங் மேட்சிங்காக சாரீ இருந்துச்சுன்னா நம்ம வேர் பண்ணிட்டு இதை போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த டிசைன் தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம பார்த்த நாலு டிசைனில் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. எல்லா டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.